ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, எல்லா வருஷமுமே எல்லா ஊர்லேயுமே நடக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இது வந்து கிறிஸ்மஸ் வரப்போகிற வாரனால பாருங்க, அந்த கிறிஸ்மஸ் வர்றதுனால எல்லா ஊர்லேயுமே இருக்கிற அந்த கிறிஸ்டின் கோயில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து வந்து கிறிஸ்மஸ் தாத்தா வேடம் போட்டு நான் எல்லாருமே ஃபாதர் எல்லாருமே வந்து வீடு வீடாக வந்து நம்மளுக்கு வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு சாக்லேட் கொடுத்துட்டு வீட்டை வந்து வந்துருச்சுட்டு போவாங்க.
இந்த மாதிரி கேலண்டர்
கேலண்டர் கொடுப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கேலண்டர். எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரோட பாதுகாவலர் சந்தியா ராய்ப்பரே வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஒன்று வந்திருக்கா, ரெண்டு வந்திருக்கா?
ஏன் சொல்லுவாங்கல்ல இஷ்ட தெய்வம், அந்த மாதிரியே நம்மளுக்கு வந்து சந்தியா ராய்ப்பர் அது.
தாத்தா வராரு, கதற விட வர்றாரு, வருவாரு.
ஆமா, ஆனா என்ன, நாங்க சின்ன பிள்ளைலன்னா பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கொஞ்சம் பல்கா இருப்பாரு, இவ்வளவு பெரிய தொப்பை வச்சிருப்பாரு.
ரெண்டாம் மாசம் வந்து
நம்ம ஏதாவது பண்ணோம்னா தொப்பைய வச்சே மண்டையில இடிச்சு விட்டுட்டு போவாரு. நாங்க சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கும்போது பின்னாடி நீங்க போயிருக்கீங்களா?
அம்மா அம்மா அம்மா, நேத்தும் கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாரு. அப்ப மட்டும் தொப்பைய வச்சு இப்படி பண்ணாரு.
கிறிஸ்மஸ் தாத்தா பின்னாடி ஓடுவோம், நைட்டெல்லாம் மாத்தி மாத்தி பிறண்டு உருண்டு காணாம போயிருவோம்.
அம்மா, நேத்து கிறிஸ்மஸ் தாத்தா ரெண்டு கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாரு.
உம்
அப்போ தொப்பிய வச்சுக்கிட்டு எப்படிம்மா சொன்னாரு?
சரி சரி சரி. நமக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இப்போ வீடு வந்து கொஞ்சம் தூரமா வந்துருச்சு, தெருவை விட்டு வந்துட்டோம். அந்த ஏரியா அதான் தெரியும்.
அது மெயின் மெயினாக ஃபாதர் பார்த்துட்டு உங்க வீடு சூப்பராக இருக்கு அப்படின்னு
வீடு சூப்பரா இருக்குதுனாரா வாதரு கே உள்ள வந்தாங்கல்ல, வரையுமே கேட்டாங்க வீடு யாருது, கிங்ஸ்டன் விட்டா அந்தோணி விட்டா, ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கு, அந்த இருக்கு அவங்க ரூம், இந்த இருக்கு என் ரூம் அப்படின்னு சொன்னேன்.
அது ஆ ரெண்டு ஆ
ஆ சரிம்மா அப்படின்னு சொன்னாங்க.
வீடு
ஆமா, நான் நினைச்சேன் வீடு கொஞ்சம் நம்ம அவுட்டர்ல வந்துட்டோம், வரையே இவ்வளோ தூரம் எங்க இருந்துப்பா வரப்போறாங்கன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் நம்ம ஊர்ல வந்து எல்லார் வீட்டுக்கும் தாத்தா வந்துடுவாரு.
ஆனா வந்துட்டாங்க நேத்து.
வந்து தாத்தா வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை செலுத்திட்டு போயிடுவாரு.
நேத்து வந்து வரல எங்க வீட்டுக்கு.
Jingle bell jingle bell jingle all.
இப்போ மூணு Christmas தாத்தா வந்தாங்கல்ல, அந்த கிறிஸ்மஸ் தாத்தா
மஞ்சள் ஆமா, மஞ்சள் தான் அடிக்கணும்.
அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா நேத்து ஸ்டார் போட்டோம்.
இப்போ மஞ்சள் தான் இருக்கணும், அதில் வெள்ளை இருக்காது.
அந்த ஸ்டார் போட்டதுல வீடியோ எடுக்கவே இல்லை.
அதே மாதிரி தான் இருக்கும் எல்லாமே.
வாங்க உங்களுக்கு ஸ்டாரை காட்டுறோம்.
இது வந்து மட்டி தான் வேணும்.
எரியுது,
மட்டி இதுக்கு மேலே தான் பெயிண்ட் அடிக்கணும்.
நான் தான் போட்டுவிட்டேன்.
சும்மா பெயிண்ட் அடிச்சோம்னா உறிஞ்சிடும்.
அந்த இருக்கு பாருங்க மேல ஸ்டாரு.
இது வந்து இப்போ இதில் பிடிச்சிக்கிடும்.
கொஞ்சம் நைட் ஆனா நல்லா வெளிச்சம் தெரியும்.
லைட் எரியுது சித்தா, அங்க லைட் எரியுது.
ஆ நல்லா வெளிச்சம் தெரியும்.
ஏதாவது ஒரு டப்பால ஊற்றணும், ஒரு டப்பா எடுக்கணும்.
இந்த ஸ்டார் எங்கன்னு கிட்ட போடணும்.
அடே வா.
இவ வேற வந்திருக்காளே ஆண்டவரே. சின்ன தாத்தா வந்திருக்காரு. தாத்தா வீட்டுக்குள்ளே வருவாரா? தாத்தா தாத்தா
வா வா. ஆமா நல்லா இருக்கு.
லைட்டு.
கிறிஸ்தனா
ரெண்டு பேரும் ஒன்னா.
தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே அன்பு ஆண்டவரே, அந்தோணி ஜோசப் மற்றும் உடைய குடும்பத்தாருக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். இந்த வீட்டிலே உங்களை வருகின்ற ஆண்டு உங்களுக்கு வளமிகுந்த ஆண்டாக அமைந்து எல்லா விதமான வளங்களை தந்து அன்பையும் அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானம் தரக்கூடிய விழாவாக இந்த கிறிஸ்துமஸ் திருவிழா இவர்களுக்கு அமைவதாக. எல்லாம் இறைவன் தந்தை மகன் தூய ஆவி இந்த வீட்டை இவரை குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. Happy Christmas. நல்லா கேட்டீங்க, வீடு நீட்டாக வந்திருக்கீங்க. Very good, very good.
எனக்கு தான் பால் காய்ச்சல்.
இந்த வீடு நல்லா இருக்கும். எதுக்காக தெரிவிச்சுக்கோ.
ஆ, அப்படியா? மழை பெஞ்சிட்டு ஃபாதர்.
ஏன்டா ஏன்டா தாத்தாவை கை கொடு.
வீடு அந்த வீடு.
எடு எடு வெள்ள எடு. பாத்தியா? இப்ப பாத்தீங்களா கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் முன்னிட்டு வந்து நம்ம ஊருக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்காங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா யாரு? யாரு? செஸ்ஸு செஸ்ஸு.
கொஞ்சம் நவுண்டு. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைல பாத்தீங்களா கிறிஸ்மஸ் தாத்தா நல்லா பெருசா தொப்பையெல்லாம் வச்சுட்டு வருவாரு. இந்த கிறிஸ்மஸ் தாத்தா பாருங்க, ஒண்ணுமே இல்ல.
எங்கடா தொப்பையா?
எங்க தொப்பையை காணோம்?
தொப்பையங்க. இது யங்ஸ்டர். இது கிறிஸ்மஸ் தாத்தா இல்ல, கிறிஸ்மஸ் பையன்.
பேரன் பேரன் கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாருக்கும் மிட்டாய் கொடுக்கணும்.
அவங்க பேர் என்ன? இந்த முட்டையை கூட தர மாட்டாரு தாத்தா. கஞ்ச தாத்தாவா இருக்காரு அப்ப எனக்கு.
சொல்லுமா.
என்ன இது கஞ்ச தாத்தாவில இருக்காரு. டா டாடா கட்டுறா டேய்.
பாத்து ஸ்டாரே வாங்கி போட மாட்டாங்க, அழுகுவேன்.
அதை எடுத்தா மகன்.
பக்கத்து வீட்டுல ஸ்டார் இருக்கு, நம்ம வீட்டுல ஸ்டார் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு.
அது உப்பு இருக்கா? உப்பு சாப்பிடு. உப்பு
நாங்க கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா அந்த கலர் கலரா மினுங்குற பல்ப் வாங்கி வாசல்ல மாட்டினாங்க. ஆனா ஸ்டார் போட்டுறது இல்லை.
கலர் கலர்
இப்பதான் ஸ்டார் இங்கதான் போட்டிருக்கோம். ஆனா நேற்று நைட்டு பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சு.
கார் ஒழுங்கு.
அப்பா பட்டு நம்ம தொட தொட.
சரி, ஒரு வழியா நம்ம வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வந்துட்டு போயிட்டாரு. தாத்தா வந்து நீங்க அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ஊர்லயும் கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாங்களான்னு கரெக்டா அதுக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. ஆஹ் எல்லாம்
அவங்க ஊர்லலாம் உண்மையான கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரு.
அவங்க ஊர் உண்மையான கிறிஸ்மஸ் தாத்தா வந்து நைட்ல வந்து கதவை தட்டி கிஃப்ட் பாக்ஸ் வச்சுட்டு போவாங்க.
நம்ம ஊர்ல போலியான கிறிஸ்துமஸ் தருவாங்க.
அவங்க ஊர்ல உண்மையான.
எல்லா ஊர்லயும் எல்லா ஊர்லயும் வேஷம்
ஆமா, வீடியோ பாக்குற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா advance happy Christmas and happy new year. எல்லாரும் சூப்பரா வந்து கிறிஸ்மஸ் வந்து செலிப்ரேஷன் பண்ணுங்க. கிறிஸ்மஸ் முடிச்சுட்டு அது அதிரடியான நியூ இயர் வேற நம்மளுக்கு இருக்கு. உண்மையாவே இந்த டிசம்பர் மாசம் என்ன பொறுத்தவரை ரொம்ப பெஸ்டான மாசம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Antosumi vlog subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். டாடா பாய்.